வணக்கம் தோழர்களே. கர்நாடகத்துல நேத்து ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்குங்க. RSS BJP சங்க பரிவார் கும்பல் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. சம்பவத்தை செஞ்சது பெரிய அரசியல் கட்சியெல்லாம் இல்லைங்க, ஒரு சாதாரண மாவட்ட கலெக்டரு அமைச்சரை, ஒன்றிய அமைச்சரை, பிஜேபியின் அமைச்சரை கதற விட்டுருக்கிறாரு. கண்ணீர் விட்டு காலில் விழுந்திருக்கிறாரு, அடிச்சு ஓட விட்டுருக்காரு தேர்தல் அதிகாரியாக இருந்த மாவட்ட கலெக்டர். அதுதான் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படும் செய்தியா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி 2 நாளைக்கு முன்னாடி கொள்கை விளக்க பாடல் வெளியிடுறாங்க. தேர்தலுக்கான பாடல் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த பாடல் பயங்கரமா வைரலாக, பயங்கரமான பேசுபொருளாக காவிகள் கதறி இருக்கிறாங்க. உடனே தேர்தல் ஆணையம் போய் இந்த பாட்டை போடக்கூடாது, இந்த படத்தை போடக்கூடாதுன்னு இவங்கள ஆம் ஆத்மி பார்ட்டியை மிரட்டி இருக்கு தேர்தல் ஆணையம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குஜராத்ல மிகப்பெரிய கலவரமே ஏற்பட்டு இருக்கு. பெரிய அளவுல 2 சாதிகளுக்கு இடையில மோதல் நடந்து காவிகளை அந்தல சிந்தலையாக்கி அரண்டு ஓட விட்டுருக்கு அந்த தகவல். இதாங்க இன்னைக்கு நம்ம பேச போறோம். முதல்ல கர்நாடகத்தை பத்தி பேசியே ஆகணுங்க. தேர்தல் ஆணையத்தின் மீது நமக்கு ஒரு மரியாதையே கிடையாது, அவங்க மேல நம்பிக்கையும் கிடையாது. அவர்கள் மோடியினுடைய எடுபடியாக இருக்கிறார்கள் என்பது ஊரறிந்த உண்மை. தேர்தல் ஆணையம் மோடி குரூப்புக்குன்னா ஒண்ணு விழுந்து விழுந்து பாக்குறதும், எதிர்கட்சிகளுக்குன்னா எதர்ச்சதிகாரமா பாக்குறதும் இயல்பாவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மோடி கடந்த 10 நாளா கண்டா மாதிரி பேசுறாரு. ஒரு 4ஆம் தர பேச்சாளர் கூட ஒரு கட்சியில அப்படி பேச மாட்டாங்க, அது மாதிரி பேசுறாரு. போற இடத்தெல்லாம் பொய்ய அப்படியே அடிச்சு கட்டவிழ்த்து விடுறாரு. கூட கணக்குல அள்ளி கொட்டுறாரு பொய்களை. அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு இந்த தேர்தல் ஆணையம். பைய பையா பணத்தை கடத்துறாங்க. மோடியும் அமித்ஷாவும் தாங்கள் போகிற ஹெலிகாப்டர்ல பணத்தை கட்டுக்கட்டா கொண்டு போனா இவங்க போய் நின்று பார்க்க மாட்டாங்க, ஒரு சோதனை கூட பண்றது இல்ல. ஏன் நம்ம ஆட்டுக்குட்டி போனா கூட சோதனை பண்றது இல்லைங்க. ஆனா இங்கே எதிர்கட்சி தலைவர்கள் தும்முனா கூட நின்று சோதனை பண்ணிட்டு இருக்கு இந்த தேர்தல் ஆணையத்தின் பறக்கும் படை. இந்த சூழ்நிலை தாங்க நேற்று கர்நாடகத்துல ஒரு சம்பவமே நடந்திருக்கு. நீங்க செய்தியா அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. 4,80,00,000 ரூபாய் கொத்தா புடிபட்டு இருக்கு. எங்க சிக்பல்லாப்பூர் தொகுதியில மாதவரா அப்படின்னு ஒரு கிராமம் இருந்திருக்கு. அதிரடிப்படைக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இங்க பணம் இருக்கு, நீங்க செக் பண்ணுங்க, அவங்க வந்து பணம் வச்சிருக்கிறாரு இந்த கேண்டிடேட், இந்த வேட்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஓடி போய் அந்த கிராமத்தை சுத்தி வளைச்சு மொத்தமா தேடும் போது 4,80,00,000 ரவுண்டா 5 கோடி ரூபாய் அங்க இருந்து எடுத்திருக்கு இந்த தேர்தல் பறக்கும் படை. சிக்பல்லாப்பூரினுடைய கேண்டிடேட் யார் அப்படின்னா சுதாகர். இவர் பிஜேபியினுடைய அமைச்சராக இருந்தவர். அவர் தான் இப்ப கேண்டிடேட்டா நிக்கிறார். இந்த 5 கோடி ரூபாய் பிடிபட்ட உடனே அது கொண்டு போய் தேர்தல் ஆணையம் தன்னுடைய பங்குல வச்சிருச்சு. பிடிச்ச உடனே நைட்டு வாட்ஸ்அப்ல ஒரு கால் வருது. வாட்ஸ்அப்ல ஒரு கால் வந்து, இங்க பாருங்க, நீங்க இந்த பணத்தை திரும்ப கொடுத்துருங்க, உங்களை நான் நல்லா கவனிச்சுக்கிறேன், உங்களுக்கு உண்மையா இருப்பேன், விசுவாசமா இருப்பேன் அப்படின்லாம் இந்த காலில் வாட்ஸ்அப் காலில் வந்த குரல் பேசிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் 2-3 மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கு. இந்த சிக்பல்லாப்பூர் மாவட்டத்தினுடைய கலெக்டரா இருக்கக்கூடியவருக்கு தான் இந்த மெசேஜ் வருது. அந்த கலெக்டர் யார் அப்படின்னா முனீஷ் மவுத்கில் என்கிற ஒரு நேர்மையான அதிகாரி. அவர் தான் இந்த பணத்தை பிடிச்சிருக்காரு. அதனால அவர் தான் மாவட்ட கலெக்டர்கள் தானே மாவட்டத்துல தேர்தல் நடத்துகிற அதிகாரிகள், அவங்க தானே அதிகாரியா இருப்பாங்க. அப்ப இந்த பணத்தை அவங்க நினைச்சா விடுவிச்சிடலாம். அப்ப இவர் என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, வாட்ஸ்அப் கால்ல மெசேஜ்ல நீங்க இந்த பணத்தை எனக்கு திரும்ப கொடுத்துருங்க, அப்படி கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களை கவனிச்சுக்கிறேன், நான் உங்களுக்கு விசுவாசமா இருப்பேன் அப்படி இப்படி உருட்டுறாரு. இவர் என்ன பண்றாரு, இந்த மெசேஜ், இந்த வாட்ஸ்அப் கால் நம்பர் எல்லாத்தையும் எடுத்துட்டு இது யாருடையதுடா அப்படின்னு பார்த்து தேர்தல் வேட்பு மனு இருக்கு இல்லையா, அதுல போய் செக் பண்றாரு. தப்பா நம்ம ஒருத்தரை சொல்லிடக்கூடாதுன்னு செக் பண்றாரு. இந்த வாட்ஸ்அப்ல வந்த காலோடைய நம்பரும் மெசேஜோடைய நம்பரும் அப்படியே வேட்பாளரான அமைச்சராக பிஜேபியில அமைச்சரா இருக்கக்கூடிய சுதாகருடைய நம்பர். அப்ப இதெல்லாம் எடுத்து அப்படி வட்டம் போட்டு கையில எடுத்து வச்சுட்டு தேர்தலின் பறக்கும் படையினுடைய தலைவரை கூப்பிடுறாரு. அவர் பேரு வி கும்பார். அந்த வி கும்பார் அவர்களை கூப்பிட்டு மொத்த எவிடன்ஸையும் கொடுத்து உடனடியா போய் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு அமைச்சர் கோடிக்கணக்கில் பணம் தர தயாரா இருக்காரு. ஆனா அதெல்லாம் வேணான்ட்டு ஒரு கலெக்டரா இருக்கிறவரு ஒரு பெரிய நாட்டினுடைய ஒன்றிய அமைச்சருக்கு எதிராக வழக்கு பதிவு பண்ணிப்போ அப்படின்னு ஆதாரங்களோட வழக்கு பதிவு பண்ண சொல்றாரு. இப்போ 3 பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒன்று, லஞ்சம் கொடுப்பது, லஞ்சம் வாங்குறது, தன் செல்வாக்கை தேர்தலில் பயன்படுத்துவது என்ற பிரிவுகளின் கீழே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. கர்நாடக மக்களுக்கு இந்த செய்தி பேரதிர்ச்சியா இருக்கு. என்னையா இது, ஒரு மாவட்ட கலெக்டர், ஒரு அதிகாரி, ஒரு அமைச்சர் வந்து உண்டுலன்னு பண்றாரே, அவர் என்னடா காலில் விழுந்து கிடக்குறாரே, நான் விசுவாசமா இருக்கேன்னு கெஞ்சி கூத்தாடுறாரே. ஆனா இவர் அதெல்லாம் காதுலே வாங்காம ஆதாரபூர்வமா போய் கொடுத்து மொத்தமா அவர் மேல கேச போட்டாரே அப்படின்னு ஊரே கதறுது. இப்பதான் அவர் யார் யான்னு பார்த்தா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சசிகலா அவர்கள் பரப்பன அக்ரஹார சிறையில இருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்ப அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. என்ன, 1 கோடி ரூபாயோ 2 கோடி ரூபாயோ கொடுத்து சிறைச்சாலையில சொகுசா இருக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை இந்த அம்மா மேல ஒரு ஐபிஎஸ் வச்சாங்க. அந்த ஐபிஎஸ் பேரு ரூபா. அந்த அம்மாவுடைய இணையர் தான், கணவர் தான் முனீஷ் மவுத்கில் என்கிற ஐஏஎஸ். அவங்க ஐபிஎஸ், இவர் ஐஏஎஸ். இவங்க ரெண்டு பேரும் நேர்மையானவங்க நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா இந்த அம்மாவுடைய கேஸு, இந்த அம்மா கேஸ் போட்டு அதன் மீது ஒரு பெரிய பெரிய அளவுல வந்து ஆதாரங்களை திரட்டி கோர்ட்ல போய் பெரிய உண்டுலன்னு பண்ணிச்சு இந்த சசிகலா அம்மாவையும் மற்றவர்களையும் அதை காசை வாங்கினவங்களையும். ஸோ அதனால மிகப்பெரிய நெருக்கடியை இந்த ரூபா அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இப்போ அவருடைய இணையர் தான் அமைச்சர் என்றும் பாராமல் ஆளுகிற கட்சி என்றும் பாராமல் தூக்கி அடிச்சுட்டு கேஸை போட்டுட்டு பணத்தை கொண்டு போய் லாக்கர்ல போட்டுட்டு வாயா பாத்துக்கலாம் அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. காவிகள் கதறுகிறார்கள். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா குஜராத்ல ரெண்டு பெரிய மக்கள் வங்கி வாக்கு வங்கியா இருக்கிறது ராஜ்புத் மக்களும் பட்டேலின மக்களும். அதனாலதான் 3000 கோடி செலவழிச்சு பட்டேலுக்கு இந்த பீஸு செலவச்சுது. இந்த ரெண்டு மக்களும் ஒத்துமையா ஓட்டு போட்டதுனாலதான் பிஜேபி இத்தனை ஆண்டுகளாக தக்க வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அந்த ரெண்டு குரூப்பும் பிரிஞ்சிருச்சு. இப்ப பிஜேபிக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு ராஜ்புத் வெளியே நிக்கிறாங்க. 80கள்ல இந்த ரெண்டு சாதியும் ஒருவருடைய அடிச்சு கொலை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சூழல் இப்ப கொஞ்சம் மாறுற மாதிரி இருந்துச்சு. மீண்டும் குஜராத்தில் இந்த ரெண்டு பிரிவினருக்கு இடையில சாதி கலவரம் உருவாகும் அபாயம் இருக்கிறது என்று உளவுத்துறை மோடிக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அதை பார்த்து மோடி பயந்து போயிருக்காரு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் நமக்கு ஓட்டே, சேரலன்னாலும் பிரச்சனை இல்லாம இருந்தாதான் ஓட்டு அப்படின்னு மோடி தலையை பிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இதுக்கு இடையில மோடிக்கு தலைவலியா இன்னொன்னு வந்துருச்சுங்க. அது என்ன? ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய தேர்தல் பரப்புரை பிரச்சார பாடல், சிறையில் அடைத்ததற்கு பதிலடி கொடுக்க வாய்ப்பளிப்போம். ஏன்னா அவங்க சின்ன விளக்கமாறு தான். சிறையில் அடைத்ததற்கு பதிலடி கொடுக்க விளக்கமாற்றுக்கு வாய்ப்பு வாக்களிப்போம் அப்படின்னு பரப்புரை பாடல். அந்த பாடல்கள் பின்னாடி வருகிற அந்த படங்கள் எப்படின்னா கம்பிகளுக்கு பின்னாடி கெஜ்ரிவால் நிக்கிற மாதிரி இருக்கு. இதை பார்த்து இது பயங்கர வைரல் ஆகுது. இதுவரையும் டெல்லிக்கு என்னென்ன அநீதிகளை எல்லாம் காவிகள் செய்தார்கள்னு ஒட்டு மொத்தமா பாடல்கள் வெளியிட்ட பிறகு மிகப்பெரிய அதிர்வை அது டெல்லிக்குள்ள உருவாக்குது. மக்கள் அந்த பாட்டை வைரல் பண்றாங்க. பயங்கரமா அந்த பாட்டு போயிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே காவிகள் கதறி தேர்தல் ஆணையத்தை தூண்டி விடுறோம், நீங்க போய் வேலை பாருங்கன்னு. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்க, இந்த பாட்டை தடை செய்கிறார்கள். நம்ம ஜனநாயக நாட்டுல தானே இருக்கோம். எனக்கான கட்சி பாடல்களை நம்ம உருவாக்கலாம். நம்ம ஒன்றும் கலவரத்தை உருவாக்க போறதில்லை. என் கட்சி பாடலை உருவாக்குறோம், எனக்கு இழைத்த அநீதியை பேசுறோம். அதுல அதை கூட செய்யக்கூடாது, இந்த பாட்டை போடக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஆம் ஆத்மி ஒடுக்குது இந்த காவி கும்பல். அது மட்டும் இல்லாம சிறைக்கு பின்னாடி இவர் கெஜ்ரிவால் இருக்கிற மாதிரி இந்த படத்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னு கேட்டா நீதிமன்றத்தின் மீது மக்களுக்கு அவநம்பிக்கை வந்துடும். இப்ப மட்டும் நம்பிக்கையா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கியே, எதையுமே நம்பலையா? இந்தியாவில் நம்ம இருக்கணுமான்னு யோசிச்சுக்கிற அளவுக்கு மக்கள் நொந்து போய் கிடக்குறாங்க. நீதிமன்றத்தை நம்பல, சிபிஐ நம்பல, இன்கம் டேக்ஸ் நம்பல, அமலாக்கத்துறையை நம்பல, எதையும் நாங்கள் நம்பல. எங்களை தவிர நாங்க எதையுமே நம்பலையா. இந்த சூழ்நிலையில இந்த போட்டோவை பயன்படுத்தக்கூடாதுன்னு அந்த போட்டோவையும் தடை செய்திருக்கிறது. இது இன்னும் பெரிய பிரச்சனையை காவிகளுக்கு எதிராக டெல்லியில உருவாக்கி இருக்கிறது.
ஸோ காவிகளுக்கு எதிராக டெல்லி நெருப்பா பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அதோட டெல்லியில நடக்க வேண்டிய மாநகராட்சி தேர்தலையும் தடுத்து வச்சிருக்கு இந்த கும்பல். ஏன்னா இந்த நேரத்துல வந்துச்சுன்னா கெஜ்ரிவால் மேல ஒரு அனுதாபம் இருக்கு, மொத்தமா எல்லாத்துலயும் இவனுங்களே ஜெயிச்சிருவாங்கன்னு பயந்து போய் ஒரு அடி எடுத்து வச்சா 10 பேரை வச்சு முடக்குகிற வேலையை, கேடுகட்டத்தனத்தை இந்த காவிகள் செய்கிறார்கள். ஆனா இதுக்கெல்லாம் மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள். இந்த தேர்தல்ல காவிகள் பெரும்பான்மை இழந்து தெருவுல நிப்பாங்க. மக்கள் அப்படியான ஒரு தீர்ப்பை கொடுப்பார்கள்.